Hello friends, welcome back to Hafsa Noor Kitchen Diaries. இன்னைக்கு நாம ரொம்ப டேஸ்டியான செட்டிநாடு ஃபிஷ் குழம்பு என்னோட ஸ்டைலில் எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாமா? பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கலாம். நம்ம புளி ஊற வைக்கும் போது நல்லா வாஷ் பண்ணி தாங்க ஊற வைக்கணும். பக்கத்துலேயே நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சாஸ்பேன் வச்சுக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு இருபது பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமா மிளகு, கொஞ்சமா சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். இதுல நம்ம ஒரு டீஸ்பூன் ஜீரகம், முழு ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இதுல ஒரு ஆறு வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் நாம இதுலயே நல்லா பழுத்த தக்காளியா ஒரு பெரிய தக்காளி ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை வந்து ரெண்டு கொத்து ஆட் பண்ணிருக்கேன். நல்லா ஃபுல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். அளவு நல்லா வதங்கி வரணும். ஸோ நம்ம இதுல தேங்காய் ஆட் பண்ண கிடையாது. நம்ம ஒரு டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஆட் பண்ண இன்கிரீடியன்ட் எல்லாம் நல்லா வதங்கி வரணும். இதுக்காக நம்ம கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிருக்கோம். நல்லெண்ணெய் ஆட் பண்ணி செய்யும் போது நல்ல ஒரு ஃபிளேவர் கிடைக்கும். இன்னொன்று என்னன்னா உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி கூட. அன்னைக்கு நாம வந்து செட்டிநாடு ஸ்டைல் ஃபிஷ் குழம்பு செய்ய போறோம். ஸோ அதுக்கான ப்ராசஸ் தான் போயிட்டு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஒரு சில இன்கிரீடியன்ட் நம்ம ஆட் பண்ணிருக்கோம்ல, இது எல்லாமே நல்லா வதங்கி வரணும். டைம் எடுக்கும், ஆனா ரொம்ப டேஸ்டா இருக்கும் இந்த குழம்பு. பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியான மெத்தட்ல செஞ்சிடலாம். நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் நம்ம குழம்பு தாளிச்சு விட்டுடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஆட் பண்ணிருக்கோம். இதுல ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிருக்கோம். நம்ம வெள்ளை உளுந்து ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதுல வந்து வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமா நம்ம வந்து பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இந்த குழம்புக்கு நீங்க நல்லெண்ணெய் ஆட் பண்ணி செஞ்சாலும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. எண்ணெயோட குவான்டிட்டி கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஏன்னா செட்டிநாடு குழம்பு அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் கூட தான் ஆட் பண்ணிக்கணும். அப்பதான் ஃபிளேவர் நல்லா இருக்கும். ஆட்டின எண்ணெய் சேர்த்து செய்யும் போது ஃபிளேவர் ரொம்பவே நல்லா இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. மீடியம் சைஸ்ல ரெண்டு ஆனியன் எடுத்து ஸ்லைஸா கட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இதுல ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஆட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, ஒரு ஃபிளேவருக்காக நம்ம ஆட் பண்ணிருக்கோம். ஸோ இதை நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். வெங்காயம் நம்ம ஆட் பண்ண வெங்காயம் நல்லா முழுமையா வதங்கி வரணும். ஸோ நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இதுலயே நம்ம வந்து ரெண்டு பச்சை மிளகாவை கீரி ஆட் பண்ணிருக்கோம். இதுலயே கொஞ்சமா கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிருக்கோம். ஸோ இதை நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியா ஒரு மீடியம் சைஸ்ல ஒரு தக்காளி ஆட் பண்ணிருக்கோம். ஆல்ரெடி கொஞ்சம் அதிகமா தான் ஆட் பண்ணிருந்தோம் வதக்கும் போது. ஸோ இது கம்மியாக ஆட் பண்ணாவே போதும். சமயத்தில் நீங்கள் தேங்காய் இல்லாதப்ப கூட இந்த மாதிரி ஃபிஷ் குழம்பு ஈஸியாக செஞ்சுட்டு போயிடலாம். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. மறக்காம இதே மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பாருங்க. கிட்ட வெண்டைக்காய் கத்திரிக்காய் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்து வெண்டைக்காவும் கத்திரிக்காவும் ஆட் பண்ணிருக்கோம். நம்ம ஆட் பண்ணிருக்கிறது நாட்டு கத்திரிக்காய். ஸோ நல்லா இருக்குங்க நாட்டு கத்திரிக்காய் ஆட் பண்ணி செய்யும் போது. இதை நம்ம ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஓரளவு கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வதங்கி வரணும். நாம இந்த மீன் குழம்புக்கு மாங்காய், வெண்டைக்காய் அந்த மாதிரி ஆட் பண்ணி செய்யும் போது நல்ல ஒரு ஃபிளேவர் கிடைக்குங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்கும். ஆல்ரெடி நம்ம ஆற வச்சிருந்தோம்ல, அதை நம்ம மிக்சி ஜார்ல ஆட் பண்ணி நம்ம வந்து மிக்சியில பிளெண்ட் பண்ணி எடுத்து வந்துடலாம். சும்மா பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் ஊத்தி நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வந்துடலாம். பாருங்க, தேங்காய் அரைச்சி எடுத்து வந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி நைஸா நம்ம அரைச்சி எடுத்து வந்துடணும். வாஷ் பண்ணி ஊற வச்சிருந்தோம்ல புளி, அதில் நம்ம இதை ஊத்திக்கலாம். புளி கரைச்சல்ல நல்லா திக்கா இருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. இது நம்ம ஃபுல்லா கரைச்சி விட்டு எடுத்துக்கலாம். அப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி கழுவி ஊற்றிக்கலாம். ஏன்னா அதில் நம்ம ஸ்பைசஸ்லாம் இருக்கும்ல, ஸோ அதனால நல்லா தண்ணி கழுவி ஊற்றிக்கலாம். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க.
உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கணும். நம்ம குழம்புக்கு தேவையான ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் வந்து ஒன்றரை டீஸ்பூன் ஆட் பண்ணிருக்கேன். ஆல்ரெடி நம்ம வறுத்து அரைச்சதுல நம்ம வந்து வரமிளகா ஆட் பண்ணிருக்கோம். ஸோ அதனால கம்மியான மிளகாத்தூள் ஆட் பண்ணா போதும். ரொம்ப ஆட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. தேங்காய் போட்டா கூட கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக வதக்கி விட்டுட்டு புளிக்கரைசல் ரெடி பண்ணி வச்சோம்ல, ஸோ அதை பார்க்கலாம். இப்போ வந்து புளிக்கரைசலை நம்ம மல்லித்தூள் ஆட் பண்ணல. மல்லித்தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதை நம்ம ஃபுல்லாக கரைச்சி விட்டு எடுத்துக்கலாம். நம்ம குழம்புக்காக மசாலா ரெடி பண்ணும்போது நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணிட்டோம். ஸோ உப்புனா பார்த்துட்டு தான் ஆட் பண்ணிக்கணும், இல்லைன்னா ரொம்ப அதிகமாக போயிடும். இப்போ நம்ம தாளிப்பில் ஊற்றிக்கலாம். நம்ம மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ண உடனே நம்ம ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும், நல்லா வதங்கணும் மசாலா. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஊற்றணும். நம்ம லைட்டாக மிக்ஸ் கொடுத்துடலாம், ரொம்ப போட்டு கிளறாம. இப்போ வந்து உப்பு தேவைன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வும் வந்து மீடியம் ஹையில் வச்சுக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சு மசாலா எல்லாம் செட் ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கோம்ல ஃபிஷ்ஷு. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம கொடுவா ஃபிஷ் தான் எடுத்திருக்கோம். இந்த பாருங்க, மசாலாலாம் செட் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி அப்போ நம்ம வந்து மீன் மண்டை இருக்கும்ல, மண்டையோட சேர்ந்து அந்த ஃபிஷ்ஷும் இருக்கும் பாருங்க, அதை மட்டும் நம்ம ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மீன் வந்து கொடுவா மீன். இந்த இந்த மீன் குழம்பு வந்து இந்த மீன் ஆட் பண்ணி செய்யும் போது மீனோட மீன் குழம்போட டேஸ்ட் மட்டும் இல்லாமல் இந்த மீனுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஃப்ரை பண்ணுறதை விட ஆந்தில் போட்டு செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஃபஸ்ட்டு மீன் மண்டையை ஆட் பண்ணிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு நம்ம வச்சிருக்க அந்த ஃபிஷ் இருக்கு பாருங்க, எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு எட்டு நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு நம்ம வந்து அந்த மீனை ஆட் பண்ணிட்டு அந்த குழம்புல எல்லா மீனும் மூழ்கிற அளவுக்கு வச்சிடணும். ஸோ பார்த்தீங்கன்னா சட்டி வந்து நம்ம கொஞ்சம் தாராளமாக தான் எடுத்துக்கணும் மீன் குழம்புனா செஞ்சோன்னா. ஏன்னா நம்ம மீன் ஆட் பண்ணுறது அந்த வெண்டைக்காய் அப்புறம் மாங்காய் அதுன்னு ஆட் பண்ணி செய்யும்போது கொஞ்சம் தாராளமாக இருந்ததா உங்களுக்கு வந்து நம்ம குழம்புல ஆட் பண்ண மீன் எல்லாம் கரெக்டான லெவலில் வெந்து வரும். ஸோ உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும். அந்த சட்டிலாம் செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப சின்ன சட்டி எடுத்துட்டோம்னா சின்ன சட்டி எடுத்தால் சரியாக வராது. இந்த குழம்புக்காக நம்ம தனியாக ஒரு சட்டி நம்ம எடுத்து வச்சிடணும் இந்த மீன் குழம்புலாம் செய்யறாருந்தானா. அந்த மாதிரி இந்த மீன் குழம்பு செய்யும் போது மண் சட்டியில் செஞ்சோன்னா இன்னொரு நல்ல டேஸ்ட் கிடைக்குங்க. அப்புறம் கொஞ்சம் செனை இருந்துச்சு, ஸோ அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு எட்டு நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா குக் ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு எட்டு நிமிஷம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். இப்போ நான் மீன் குழம்புல வந்து நம்ம ஆட் பண்ண மீன் எல்லாம் நல்லா வெந்து செட் ஆகி வந்துடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சுவையான கொடுவா ஃபிஷ் குழம்பு ரொம்ப அழகா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. கண்டிப்பா நீங்களும் இதே மெத்தட்லேயே செஞ்சு பாருங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்க மீன் குழம்புக்காக செய்யற தேங்காய் பால் சாதத்தை விட பிளைன் ரைஸுக்கு காம்பினேஷன் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த தடவை இந்த குழம்பு செஞ்சுட்டீங்கன்னா விடவே மாட்டீங்க. அமுட்டு ருசி. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. எந்த மாதிரி ரெசிபிஸ் வேணும் அப்படிங்கறத கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது செட்டிநாடு ஃபிஷ் குழம்பு அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷன்ல உங்க ஃபீட்பேக் சொல்லுங்க. இந்த மீன் குழம்பு பாருங்க, பாக்குறதுக்கே எவ்வளவு அழகா இருக்குன்னு. இந்த மாதிரி மீன் குழம்பு செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையா இருக்குங்க. இந்த மீன் குழம்புனா செஞ்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு நம்ம சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா அந்த மீனோட சுவை ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் இன்னைக்கு தேங்காய் பால் சாதம் தான் செய்யல, நான் வந்து பிளைன் ரைஸ் தான் செஞ்சிருந்தேன். ஏன்னா இதுக்கு வந்து எந்த நீங்கள் தேங்காய் பால் சாதத்தை விட பிளைன் ரைஸ் எடுக்கும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த குழந்தைங்களுக்கு மீன்னா கூட ரொம்ப பிடிக்காது, விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபிஷ் நீங்கள் வாங்கி செய்யும் போது பார்த்தீங்கன்னா முள்ளும் ரொம்ப கம்மியாக இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஃபிஷ்ஷில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிக அளவு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. உங்களுக்கு இந்த மீன் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வாங்கி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும்.